அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன், உருப்படியா படிக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் கதிரை நீலமேகம் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கதிரை நீலமேகம் அவர்கள். எல்லோரும் வாங்கினார்கள் புத்தக திருவிழாவில். பத்திரமாய் இருக்கிறது புத்தகம். தொட்டு பார்த்தனர் சிலர், தொடாமலேயே கலைந்தனர் பலர். புத்தக இதயத்தில் சத்தமிடாமல் மௌனமாய் இருந்து விடவில்லை எழுத்துக்கள். எழுத்தாளனின் விரல் ரேகைக்கு முத்தமிடும் சத்தம் கேட்டது. அவன் வடித்து வைத்த வார்த்தைகள் விற்பனைக்கு. ஆனாலும் கற்பனைக்கு காசு பணம் ஒரு பொருட்டல்ல. இருந்த இடத்திலேயே விற்று தீர்ந்தது மது. இருந்த இடத்திலேயே இருக்கிறது புத்தகம். உணவு தரும் உழவன் அவன் கனவு காண்கிறான். நாளைய பொழுது எப்படி போகும் என்று உழன்று விழிக்கிறான். விளைந்த பொருளை குறைந்த விலைக்கே கேட்டு தொலைகிறான். வேற வழியின்றி விவசாயி விழியும் பிதுங்குகிறான். ஏழை என்ற பட்டியலில் இன்னும் நீளுறான். வறுமை கோட்டில் நின்றபடி நாளும் தவிக்கிறான். உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். என்றென்றும் அனைவருக்கும் மேதின நல்வாழ்த்துக்கள். மேதினமே வருக, உன் மேன்மைதனை தருக. வான் போற்றும் வல்லமையே, தேன் குழைந்த தித்திப்பே, உலகத் தொழிலாளர்களின் உன்னதமே, நீ மட்டும் உதிக்காமல் இருந்திருந்தால் உலகத் தொழிலாளர்களின் வாழ்வில் விடியல் பிறக்காமலே இருந்திருக்கும். சிக்காகோ வீதிகளில் நீங்கள் சிந்திய ரத்தத்தில் சிவந்த செங்கொடியை தந்த உங்களின் தியாக பெருமைதனை நினைவு கூறும் இந்நாளில் உறுதியேற்று உலாவரும் உன்னதமான இந்நாளிதனை வணங்கி வீதியெங்கும் செங்கொடி ஏந்தி உலகத் தொழிலாளர்கள் வீரமுடன் முழங்கி உரிமை கீதம் பாடுவோம். குளம் குட்டையானது வற்றிய வயலுடன் வாய்க்கால் இளைத்து போனது. வடிகாலும் வறட்சியில் வயல் தாண்டி போய் வயலை சாகுபடி செய்யவும் விழியை வழிமறைத்து கம்பி வேலிகள்.
வாய்க்காங்கரையும் வயலானது. எந்த வழியில் வாழ்க்கை போகுது சொல்லுங்கள் பேராசை பிரியர்களே. அல்லிக்கிழங்கு நிறத்தில் அழகாய் இருப்பவளே, சொல்லி மாளும்படி உன் சுவையான பேச்சுதனும். நத்தை விழிகளிலும் நீ நன்றாகவே இருக்கின்றாயடி. என்னவோ தெரியவில்லை, உன் இமைகளின் அழகில் மட்டும் என் கவிதைகள் ஊஞ்சல் ஆடுதடி. வாழ மரத்தை போல நீ வளர்ந்தே நின்றாலும் வாழ்வின் வளமான நிலத்தில் நீ வெள்ளமையான விதைதாகவே இருக்கிறாய். அபிராமியே, உன்னை அபிநயத்தில் பாடுகிறேன், அதனால் ஒரு இசையை தேடுகிறேன். ஆமாம், உன் கொலுசு சத்தம் போதுமடி, நான் ஆனந்தமாய் பாட. நன்றி, வணக்கம்.